போப் பிரான்சிஸ் உங்களுடைய கிறிஸ்துமஸ் உரை, அந்த கிறிஸ்துமஸ் உரைக்கு இன்னைக்கு வந்து இஸ்ரேல் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, போப் பிரான்சிஸ் பாலஸ்தீனியத்திற்கு ஆதரவாக பேசியிருக்கிறார் என்பதுதான் காரணம். அதில் என்ன அவர் பேசியிருக்கார் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு நடந்திருக்க, அதாவது இன்னைக்கு குழந்தைகள் மேலே வெடிகுண்டுகள் தூக்கி தாக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து மிகுந்த ஒரு கொடூரமான சம்பவம், இது வந்து ஒரு போரே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருக்கிறார். அதற்கு இஸ்ரேல் வந்து இதற்கு கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. இதற்கு முன்னாடி வந்து இந்த போப் வந்து ஏதாவது பேசினாரா? அப்போ வந்து இஸ்ரேலிய குழந்தைகள் வந்து அவர்கள் பிடித்து வைத்துக் கொண்டிருந்தார்களே, அந்த இஸ்ரேலிய குழந்தைகளை வந்து ஒரு இதுவாக வைத்துக்கொண்டு, கேடயமாக வைத்துக்கொண்டு தாக்குதல் நடத்தினார்களே, எவ்வளோ பேரை வந்து இவங்க பிடிச்சி வச்சிருந்தாங்க,
கேடயமாக இன்னமும் அவங்க கட்டுப்பாட்டில் 400 நாட்களுக்கு மேல அவங்க கட்டுப்பாட்டில்
கட்டுப்பாட்டில் அது இன்னும் இருக்கிறார்களே. அப்ப இதை பற்றியெல்லாம் அன்னைக்கு பேசாதவர்கள் இன்றைக்கு இதுக்கு எதிர்வினை வரும் பொழுது மட்டும் ஏன் பேசுகிறார்கள்? அப்போ உண்மையை மறைத்து இவர் வந்து பேசுவது அப்படிங்கிறது வேதனையை அளிக்கிறது அப்படின்னு சொல்லி, ஜிகாதி பயங்கரவாதத்திற்கு எதிரான ஒரு போர் அப்படின்னு இவர் பேசவில்லையே அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் வந்து தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்து இருக்கிறது.
ஒரு இந்த மாதிரியான கண்டனங்கள் பாரதத்திலிருந்து பாரத பிரதமர்களோ இந்த நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய அமைச்சர்களோ பல பிரச்சனைகளில் இந்த மாதிரியான தவறான குற்றச்சாட்டுக்கள் இந்துக்கள் மீது வந்த நேரத்தில் வைக்கவில்லை என்பது எனக்கு வருத்தம். இன்னைக்கு இஸ்ரேல் செய்திருக்கிற இந்த வேலையை குஜராத் கலவரம் வந்த நேரத்தில் செய்யவில்லை. குஜராத் கலவரத்தில் ஏதோ 3000 துலுக்கனை கொண்டு போட்டான்னு இன்னைக்கு வரை சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா காங்கிரஸ் அரசாங்கம் கொடுத்த ரிப்போர்ட்ல 200க்கும் மேற்பட்ட இந்துக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 700 சில்லற துலுக்கர்கள் கொல்லப்பட்ட. இது காங்கிரஸ் அரசாங்கம் கொடுத்த ரிப்போர்ட், பிஜேபி கொடுத்த ரிப்போர்ட் இல்லை, இது காங்கிரஸுக்குள்ள ரிப்போர்ட். ஒவ்வொரு இடத்திலும் முதல்ல அந்த பிரச்சனைக்கு காரணம் கோத்ராவில் அந்த ரயிலை எரித்து இந்துக்கள் எரித்து கொல்லப்பட்டார்கள்.
ரயில் எரிக்கப்பட்டது.
அதை பத்தி யாரும் இந்த நாட்டில் பேசுறது இல்லை. ஹிந்துக்களுக்கு என்ன அநீதி நடந்ததோ அதே அநீதி இன்று இஸ்ரேலியர்களுக்கு நடக்கிறது. தற்பாதுகாப்புக்கு ஹிந்துக்கள் ஒரு நடவடிக்கை எடுத்தால் அதை பயங்கரவாதம் என்று சொல்லுபவர்கள், தற்காப்புக்கு அவன் தானே அவன் எடுத்தான், முதல்ல ஆரம்பிச்ச பண்ணினவன் அவனாச்சேங்கக்கூடியதை உலகம் சொல்லவில்லை. தன்னை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுத்தவன் குற்றவாளியானான், வன்முறையில் ஈடுபட்டவன் விக்டிமாக மாறினான்.
நியாயம்.
இதே நிலை இன்னைக்கு இஸ்ரேலுக்கு வந்திருக்கு. அன்னைக்கு இந்த நிலைப்பாட்டை ஒட்டுமொத்த இந்துக்கள் எடுத்திருந்தார், பாரதத்தின் அரசாங்கம் எடுத்திருந்தால், இன்னைக்கு அமெரிக்கால மைனாரிட்டிஸுக்குன்னு வச்சுக்கிட்டு இருக்கிற இந்த சங்கங்கள், இந்த மாதிரியான ஆர்கனைசேஷன்கள் எல்லாம் அறிக்கை வெளியிட்டு கொண்டிருந்திருக்க மாட்டார்கள்.
அன்னைக்கு நாம் செய்ய தவறினோம், இஸ்ரேல் இன்று அதை செய்திருக்கிறது. இது நம்ம கவனிக்க வேண்டியது. யூத சமுதாயத்தை ஒழிக்க வேண்டும் என்பது இவங்களுக்கும் மனசுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா யூதன் கிறிஸ்தவனை மதிக்க மாட்டான்.
மாற்றம்.
ப்ராப்ளம் என்ன, எல்லாவனுக்கும் முதல்ல இருக்கிற புக்கெல்லாம் காமன். ஜீசஸை வந்து அவங்க ஒரு காட் லெவலுக்கு வந்து யூதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுதான் இவங்க பிரச்சனை. அதுக்கு முன்னாடி எல்லாவனுக்கும் கதை ஒன்று தானே.
ஆமாம்.
ரெண்டாவது என்ன அப்படின்னா, யூதன் வந்து தன்னை சுப்பீரியராக நினைப்பான் கிறிஸ்தவனையும் கூட. ஏன்னா ஜெருசலேமிலிருந்து கடன் வாங்கப்பட்ட ஒரு கடவுள் தானே இயேசுநாதர். அதுக்கப்புறம் நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ண போப், அதுதான் யூரோப்பியன் இது. அதுக்கப்புறம் அதுல பல பிரிவுகள், அதற்குள்ள நான் போக விரும்பலை. ஸோ அதனால என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, இது இவர்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை. இது ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அவனுக்கு இருக்கு அப்படின்னு இவன் நினைக்கிறான். அதான் problem. So it's a life long issue between these two communities. ஆனால் அதே நேரத்தில் வந்து யூதர்கள் இல்லாமவும் முடியாது. ஏன்னா யூதர்களுக்கு உள்ள நிலைமை என்னன்னா, அவங்க ரொம்ப சிறுபான்மையாக இருக்கிறதுனால பல கிறிஸ்தவ நாடுகளை அண்டி இருக்க வேண்டிய நிலைமை அவர்களுக்கு. அதே நேரத்தில் யூதனுக்குள்ள மூளையை வைத்து கொண்டுதான் இன்று வல்லரசாக பல கிறிஸ்தவ நாடுகள் இருக்கின்றன.
இருக்கின்றன.
ஸோ அது என்ன அப்படின்னா, இந்த கொண்டும் கொடுத்து வாழறக்கூடிய ஒரு நிலைமையில் இருப்பதால் இவனுக்கு ரெண்டு பேரும் மாறி மாறி வெட்டிக்கல கொன்னுக்கல. ஆனால் இப்போ போப் இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? என்ன, இன்னைக்கு வந்து ஒரு போரை இன்னைக்கு வந்து இஸ்ரேல் சந்தித்து வருகிறது. இந்த நேரத்தில் இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுங்கக்கூடியது நாளைக்கு வந்து இஸ்ரேல்கிட்ட வேற கிறிஸ்தவ நாடுகள் பார்கெயின் பண்ணுவதற்கு இதை எப்படியாவது பயன்படுத்த முடியுமா? இந்த ஒரு கால்குலேஷனும் இதுக்கு பின்னாடி இருக்கு. ரெண்டாவது இப்ப என்ன அப்படின்னா, துலுக்க மதத்தை தவிர வேற பல சமூகங்களைச் சேர்ந்த தலைவர்கள் இவங்க எல்லாம் மனசாட்சிக்கு விரோதமாகவே உண்மைக்கு புறம்பான விஷயங்களை செக்குலரிசம் தான் அவங்கெல்லாம் செக்குலரிஸ்ட்னு காட்டுவதற்காக பேசி கொண்டிருக்கிறார்கள். நம்ம நாட்டில் ஒரு ஹிந்து அமைப்பு தலைவரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கார், நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு இதே மாதிரி தான் போப்போட ஸ்டேட்மெண்ட்டும் இருக்கு. ஆனால் எந்த இடத்துலையும் துலுக்கம் வந்து தன் அடிப்படைவாதத்திலிருந்து மாறலை, கிறிஸ்தவனும் எந்த இடத்துலையும் அடிப்படைவாதத்தை விட்டு மாறவில்லை.
இந்த விஷயம் அடிப்படையில் தெரிந்தும் இந்த மாதிரியான ஒரு போஸ்டரை கொடுக்கறதுங்கக்கூடியது ஹிந்து மதத்துக்கு நாம் செய்யக்கூடிய துரோகம். அதை ஹிந்து அமைப்பில் உள்ள பெரியவங்க புரிஞ்சுக்கணும். கிறிஸ்தவனை பொறுத்தளவில் பிரச்சனை இல்லை, எப்படி ஆனாலும் அவங்க கையில் பவர் இருக்கு. இன்னைக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்பாங்க, நாளைக்கு வேற ஒரு வேலையை பின்னாடி இருந்து செய்வான். இன்னைக்குள்ள போப்போட ஸ்டேட்மெண்ட்டுங்கக்கூடியது it's an unwanted statement. இனிமேல் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டை மையப்படுத்தி
இஸ்ரேலுக்கு ப்ரெஷர் கொடுப்பாங்க.
இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உலகம் முழுக்க பிரச்சாரம் பண்ணுவாங்க. இஸ்ரேலுக்கெல்லாம் ப்ரெஷர் கொடுக்க மாட்டான், கொடுக்கவும் முடியாது. நான் பார்த்துக்கிறேன் மாமன். ரெண்டாவது, கிட்டத்தட்ட பல நாடுகளுக்குள்ள இன்டெலிஜென்சி அவங்க கையில் இருக்கானால் அதனால ஒன்றும் நடக்காது. இந்த போப்போட ஸ்டேட்மெண்ட்டை யாரு பயன்படுத்துவாங்கன்னா லிபரல்ஸ்னு சொல்லி பல ஊர்களில் பலர் இருக்காங்க. அந்த liberals they are invariably they are aligned with jihadist also. இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டு இப்போ அவர்கள் பயன்படுத்துவார்கள். இதில் என்ன ஆகும் அப்படின்னா, யூரோப்பியன்ஸ் அந்த ஒயிட் ரேஸ் இருக்குல்ல, அதுலேயே இப்போ என்னன்னா ஒரு ஆன்டி இஸ்ரேல் சென்டிமெண்ட் வேகமாக வளரும். இது அந்த ஒவ்வொரு நாட்டோட பாலிட்டிக்ஸை இது வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ அப்போ அந்த மாதிரியான ப்ரோ லிபரல் இந்த மாதிரியான ஒரு ஃபேசிஸ்ட் குரூப்ஸ் இவர்களெல்லாம் ஆட்சிக்கு வந்தாச்சு அப்படின்னா இஸ்ரேலுக்கு விரோதமான ஓப்பனான செயல்பாடுகளில் அவர்கள் ஈடுபட தொடங்கினால் நாளைக்கு ஜிஹாதிகளுக்கு அது சாதகமாக அமையும். ஸோ இந்த லார்ஜர் கால்குலேஷன் என்பது பெரிய பெரிய தலைவர்களுக்கு இருக்க வேண்டும். அது எந்த மதத்தை சார்ந்தவர்களானாலும் சரி. நம்ம ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னா அதன் பொறுப்பை உணர்ந்து இவர்கள் பேச வேண்டும். இதோட ரிப்பர்கர்ஷன்ஸ் என்னவாக இருக்கும் என்பதை யோசிக்க வேண்டும். இது நான் ஒரு இடத்துக்கு வந்தால் நான் சொல்வதெல்லாம் வேதம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு என்பது அழிவுக்கான ஆரம்பம். ஆனால் இதுக்கு இஸ்ரேல் சரியாக பதில் கொடுத்திருக்கிறது. இதே மாதிரி ஒவ்வொரு சமுதாயமும் தங்கள் சமுதாயத்தை பாதுகாப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். இது எல்லா சமூகத்துக்கும் இது பொருந்தும் என்பது என்னோட கருத்து. இன்னைக்கு போப்புக்குள்ள இந்த ஸ்டேட்மெண்ட் கூடியதை வந்து ஜிஹாதிகள் பரவலாக பயன்படுத்துவார்கள். இது ஒரு தேவையில்லாத ஒரு பாதுகாப்பு பிரச்சனை இன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது என் கருத்து.